அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் முன்னூற்று ஐம்பத்தி நான்கு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்புத்வீப தாதகி செண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ீம்ாகீண்டிம அசலமேரு பரதட்சேத்த பஷிய ஸ்ரீ பிரதிபூதீங்க பரமனேவாய நமக ஓம் ரீம் தாகீண்ட பசிம அசலமேரு பரதட்சேத்தாலூத தீர்ங்கரமன தேவாய நமக ஓம் ரீம் தாககி ஷண்ட பசிம ஹசலமேரு பரதக்ஷெற்றஷூதீங்க பரமஜனேவாய நம ீம் தாககி ஷண்ட பசிமேரு பரதட்சேற்றஷீ பிரதிபூதீங்கர பரமஜனேவாய நமக ஓம் பீம் தாகீஷண்ட பசிம அசலமேரு பவிஷ்ய பவிஷியகால ஸ்ரீ பிரதிபூத தீர்த்தங்கர பரமஜன பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பவிஷ்ய ஹசலமேரு ஸ்ரீ பிரதிபூத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககீர்ஷண்ட பசிமா ஆசலமேரு பரத கட்சை பவிஷியகால தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பசிம ஆசலமேரு பரதக்ஷேத்ய தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதாயே 샹ட பஷிமாசலமேரு வரத சத்ர பவிஷ்ய பிரதிபூத தீர்த்தங்கர பரம ஜனதேவாய நமோ நமஹ